வாங்க மாமா. அடாடாடாடாடா, என்ன கோவம் என்ன கோவம்! உங்க கோவத்தை பார்த்து நானே அசந்து போயிட்டேனுங்க. ஆமாங்க, நானும் பண்ணையார் சண்டை போட்டுக்கிறது போய் நீங்களும் மாயாண்டி அடிச்சுக்கு போயிட்டீங்களே என்ன மாமா?
உனக்கு தெரியாத அப்புறம் அந்த பயல தலையில்லாத முண்டமா பார்க்கணும், அப்பதான் என் மனசே ஆறும்.
அது கிடக்கு விடுங்க.
செங்கோட, உனக்கு ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
என்னங்க?
பண்ணையாருக்கு எல்லா வசதியும் இருக்கு, அதோட எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறதுக்கு ஒரு படிச்ச பையனும் இருக்கான்.
அவனை என்னத்தங்க அதிசயமா படிச்சு கிழிச்சு போட்டான் என்ற பிறந்தவன் இல்லைங்களா?
என்னத்தை இருந்தாலும் பொண்ணு தானே. இந்த பாரு செங்கோடா, உன்னை நம்பித்தான் உங்க அம்மாவும் உன் தங்கச்சியும் இருக்காங்க. உனக்கு இப்படி திடீர் திடீர்னு கோபம் வந்துடுது. ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா அந்த ரெண்டு பொண்ணுங்க நிலைமை என்ன ஆவறது? யோசனை பண்ணி பாத்தியா? அதனால இனிமே இப்படி தனியா புறப்பட்டு வந்துடாத.
ஆமாங்க, இந்த சமாசாரத்தை உங்களுக்கு யாருங்க சொன்னா?
யார் சொல்ல போறா? உன்னை கட்டிக்கிறவ தான் சொல்லுவா.
யாருங்க?
என் பொண்ணு ரெங்கம்மா.
ரங்குமாவா சொன்ன?
ஆமா.
நான் வரணும்.
அட வாப்பா,
உங்களுக்கு தெரியாதுங்க அந்த ஆளை பத்தி.
நீ சும்மா வா.
என்னங்க நீங்க போங்க.
ஆமா மாயாண்டி, உனக்கும் மாமனுக்கு ஏதாவது வாங்கலோ?
ஐயா, நீங்க இருக்கேன்னு சும்மா விட்டேன், இல்லைன்னா நான் கை கலந்துருப்பேன் அவனை.
சரி சரி, அதே நினைச்சுக்கிட்டு இருக்காத, கழுதைய விடு.
ஐயா, நான் ஒண்ணு உங்ககிட்ட சொல்றேன், இனிமே நீங்க இந்த செங்கோடம் பையிட்ட பேசக்கூடாது.
ஏன் பேசினா அடிச்சு கிழிச்சிருவானா?
ஐயோ, உங்க தரம் என்ன, அந்த பைய தரம் என்ன, அவனை நான் கவனிச்சுக்கிறேன்னு.
என்னப்பா அது, நீ சொல்ற விஷயம் ஒண்ணுமே புரியலையே.
என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அவன் என் விஷயத்திலேயே ஆரம்பிச்சுட்டான். அதனால அந்த பையனை இனிமே நான் தான் கவனிக்கணும் இருக்கேன்.
நீங்க ரெண்டு பேரும் விடுங்க, அந்த பால நான் பாக்க. ஆமா, இவன் யாரப்பாவ?
இவன் என் நிழலு.
நிழலா? போகணும்னு நான் உங்களை ரொம்ப கேட்டுக்கிறேன்.
மல்லியக்கா, ஏண்டி ரோஜாக்கா, மல்லியக்கா மல்லியக்கா எங்கடி போறே? கொஞ்சம் சொல்லடியக்கா, எதுக்கு இப்படி குலுக்கி நடக்கிறே? மல்லியக்கா மல்லியக்கா எங்கடி போறே? கொஞ்சம் சொல்லுடியக்கா, எதுக்கு இப்படி குலுக்கி நடக்கிற?
நான் மணவரைய சிங்காரிச்சு வாசனைய அள்ளி தெளித்து வாரவங்க எல்லாரையும் மயக்க போறேன், நான் மயக்க போறேன். புது மன பொண்ணு கூந்தலிலே மணக்க போறேன். நீ மன பொண்ணு தலையில் மட்டும் மணக்க போறே, நான் மாப்பிள்ளை கழுத்தை சுத்தி தொங்க போறேன். நீ மன பொண்ணு தலையில் மட்டும் மணக்க போறே, நான் மாப்பிள்ளை கழுத்தை சுத்தி தொங்க போறேன். நீ வாசனையே கொடுத்து புட்டு வதங்க போறேன், நான் வாரவங்க கையெல்லாம் சுருங்க போறேன், குலுங்க போறேன். அடி தந்தனத்தானா தந்தனத்தானா சரக்குது தானா, உன் தரத்துக்கும் உடல் நேரத்துக்கும் நான் குறைஞ்சு போனேனா? அடி தந்தனத்தானா தந்தனத்தானா சரக்குது தானா, உன் தரத்துக்கும் உடல் நேரத்துக்கும் நான் குறைஞ்சு போனேனா? கள்ளமில்லா மனசுக்கென்னை உவமை சொல்வாங்க, எதெல்லாம் காவியத்தில் இடம் கொடுப்பாங்க. கள்ளமில்லா மனசுக்கென்னை உவமை சொல்வாங்க, பெரும் கவிஞரெல்லாம் காவியத்தில் இடம் கொடுப்பாங்க. காத்தடிச்ச போதும் என்னை காண துடிப்பாங்க, கடிச்ச போதும் என்னை காண துடிப்பாங்க. உன்னை கண்டா கூட முள்ள நினைச்சு முகம் சுழிப்பாங்க. அடி தந்தனத்தானா தந்தனத்தானா சரக்கிதுதானா, உன் தரத்துக்கும் உள்ள குணத்துக்கும் நான் குறைஞ்சு போனேனா? அடி தந்தனத்தானா தந்தனத்தானா சரக்கிதுதானா, உன் தரமுள்ள குணத்துக்கும் நான் குறைஞ்சு போனேனா? நீ மலரும் முன்னே கடைக்கு வந்து, மலரும் முன்னே கடைக்கு வந்து மலிஞ்சி போறவ, நீ உலரும் முன்னே தொட்டா கூட, உலரும் முன்னே தொட்டா கூட உதிர்ந்து போறவ. நீ வளரும் போது கொம்பு தேடி பிடிச்சவ, நீ வளரும் போது கொம்பு தேடி பிடிச்சவ, அதுக்கு வகையில்லாம தனித்து நின்று தவிச்சவ, அதுக்கு வகையில்லாம தனித்து நின்று தவிச்சவ. ஓ அடி சந்தனத்தானா சந்தனத்தானா சரக்கிதுதானா, உன் தரத்துக்கும் உள்ள குணத்துக்கும் நான் குறைஞ்சு போனேனா? அடி தந்தனத்தானா தந்தனத்தானா சரக்கிதுதானா, உன் தரத்துக்கும் உள்ள குணத்துக்கும் நான் குறைஞ்சு போனேனா?
தங்கச்சி தங்கச்சி தாமரை தங்கச்சி, உங்களுக்குள்ளே எவதான் சிறந்தவ எடுத்து சொல்லடி தங்கச்சி. தங்கச்சி தங்கச்சி தாமரை தங்கச்சி, எங்களுக்குள்ளே எவதான் சிறந்தவ எடுத்து சொல்லடி தங்கச்சி. மலருவதெல்லாம் உலருவதில்லை மறந்திட வேண்டாம் அத்தச்சி அத்தச்சி. சில மனிதரை போலே வம்புகள் பேசி பிரிந்திட வேண்டாம் அத்தச்சி அத்தச்சி. மலருவதெல்லாம் உலருவதில்லை மறந்திட வேண்டாம் அத்தச்சி அத்தச்சி. சில மனிதரை போலே வம்புகள் பேசி பிரிந்திட வேண்டாம் அத்தச்சி அத்தச்சி. உலகில் சிறந்தது என்ன? அன்பு உள்ளவர் செய்திடும் தானம். அந்த தானத்தில் சிறந்தது என்ன? நல்ல தன்மை வளர்க்கும் நிதானம். உலகில் சிறந்தது என்ன? அன்பு உள்ளவர் செய்திடும் தானம். அந்த தானத்தில் சிறந்தது என்ன? நல்ல தன்மை வளர்க்கும் நிதானம். அதிலும் சிறந்தது என்ன? பல அகிசாமூர்த்திகள் ஆராய்ந்து சொன்ன உலக சமாதானம், உலக சமாதானம். பல அகிசாமூர்த்திகள் ஆராய்ந்து சொன்ன உலக சமாதானம், உலக சமாதானம். அதை நாம் உணர்ந்து நடக்க வேண்டும், எல்லோரும் ஒன்றாய் இருக்க வேண்டும். அதை நாம் உணர்ந்து நடக்க வேண்டும், எல்லோரும் ஒன்றாய் இருக்க வேண்டும். அப்போதான் உலகம் சமாதானம், எங்கும் நிலவும் சமாதானம், சமாதானம்.
இட்லி பத்தியா வெள்ளை வெள்ளேன்னு பூ மாதிரி இருக்கு. தோசை கூட.
ஆமா, இந்த இட்லியை எப்படி திம்பாங்க?
அட தெரியாது. இந்த பார், இப்படி எடுத்து
கடங்கார பசங்களா, ஏண்டா மொத மொத அங்காடி கூடையில வந்து கைய வச்சீங்களா சனிய மாதிரி.
எம்மா அகிலாண்டம், மாயாண்டி அண்ணன் கணக்குல என்ன 8 துட்டுக்கு இட்லி தின்ன சொன்னாரு.
ஆமா ஆமா, பழைய பாக்கிய குடுக்கறதுக்கே வழிய காணா. மாயாண்டி அண்ணன் கணக்குலையாமல கணக்குல.
அகிலாண்டம்மா, கொஞ்சம் நிதானமா பேசுங்க. எங்க மாயாண்டி அண்ணன் இங்க நின்னாருன்னா இந்த வார்த்தையை நீங்க பேசுவீங்களான்னு கேட்கிறேன்.
டேய் வாம்படி, என்னடா அகிலாண்டத்தை பயமுறுத்துற? உங்க மாயாண்டி அண்ணனும் நீங்களும் சோம்பேறி பசங்களா. வேலை வெட்டி இல்லாம ஊரை சுத்துறது, எவங்கிட்டயாச்சும் வம்ப வளர்த்து உதைய வாங்கிக்கிட்டு அம்போன்னு இங்க வந்து நிக்கிறது. போனா போன பாவ புண்ணியத்துக்கு மிச்சம் மீதி இருக்கிற தோசை இட்லியை கொடுத்தா தின்னுட்டு என்னையே அதிகாரம் பண்றீங்களா? ஏண்டா இப்படியே உங்களுக்கு சுட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தா என் கதி என்னடா ஆகிறது?
நீ இப்ப இவ்வளவு பேசுறியா?
இப்ப என்னடா உங்க அப்பன் காலத்துல பேசுவேன்.
பேசுவாங்க. தங்கமான மனசு, ரொம்ப நல்ல உள்ளம், கோவம் தான் கொஞ்சம் இருக்க ஒழிய.
ஆமாண்ணா, ரொம்ப அழகான மனசு. ஆமாண்ணா,
அம்மா அதெல்லாம் போட்டும், பசி கண்ணெல்லாம் இருட்டுது.
அதெல்லாம் அடக்கு.
பசி
பசி பசி.
என்னடா இது? சிச்சி சிச்சி, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி உங்களுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க போறது இல்ல. பாத்திரம் கொடுக்க முடியாதுடா.
பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டியா? பச்சை முத்து என்ன சும்மா இருக்க?
நீங்க கடை வைப்பியா?
என்னடா கேட்டா?
இல்ல, நாளைக்கு கடை இங்க இருக்குமான்னு கேட்டான்.
அதுதானே கேட்டேன்.
நல்ல காஞ்ச விறகு அடுப்புல வைங்க.
போடுற
ஏம்மா அகிலாண்டம், உனக்கு துட்டு கொடுக்காம ஏமாத்திட்டு போனாங்களே, அவங்களெல்லாம் பயமுறுத்தி மாயாண்டி அண்ணன் துட்டு வாங்கி கொடுத்தாரு, அதை நினைச்சு பாத்தியா?
சிச்சி, மானகட்ட பசங்களா போட்டு எந்திரிச்சு ஓடுங்கடா. போடா
போச்சன்னா போனா ஆப்பே ஏன் தூக்குறீங்க?
போடாண்ணா.
என்ன அகிலாண்டா, என்ன நம்ம பசங்களை ஒரே அடியா விரட்டுற?
பின்ன தீவிட்டி பசங்களுக்கெல்லாம் பசி வந்துருச்சான், எங்கேயாச்சும் போய் விழுந்து சொல்றது தானே.
அப்படி எல்லாம் சொல்லாத, என் கஷ்ட நஷ்டத்துக்கெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கிற பசங்க.
அடே நிக்கிறிய, உட்காரு.
வாடா வாடா பைரவா, வா வா. அகிலாண்டா, இந்தா இந்த சின்ன ஐட்டத்தை இன்னைக்கு வச்சுக்கோ.
அடே அப்பா, இத்தனை காலமா இட்லி வாங்கி சாப்பிட்டதுக்கு இன்னைக்கு தாப்பா உங்ககிட்ட முழுசா இந்த 5 ரூபாயா பார்த்தேன்.
பச்சைமுத்து எடுக்கட்டேன்.
எதுக்குடா?
ரூபாய் 5 கொடுத்துருக்காரு.
ஏய் தட்டை வைங்கடா, பலகாரத்தை எடுத்துக்கிட்டு தொலைங்க.
தின்னுட்டு தட்டை கொடுக்கணும்.
டேய் சொல்லமுத்து, நீயும் போய் கலந்துக்கோ. முடிச்ச பசி பசி பசின்னு ஐயோ.
ஆமா, என்ன தெப்பக்கர மண்டபத்துக்கு போனியே, அது என்ன ஆச்சு?
அத கேக்குறியா? நம்ம பண்ணையார இந்த செங்கோடன் பையன் வாய்க்கு வந்தபடி என்னமோ திட்டிக்கிட்டு இருந்தான். நான் போனேன், என்னைய பார்த்தானோ இல்லையோ ஒரே ஓட்டம் அது மட்டுமா, ரங்கம்மா அப்பா வந்துட்டான்.
ஓடி போயிட்டானா? அப்புறம்
ஏய், நீ இந்த இடத்தை விட்டு ஓடிடுறியா, உன்னை கொன்னு வரட்டுமான்னு. அவ்வளவுதான், அவனும் ஒரே ஓட்டம்.
அப்ப பண்ணையாருக்கோ மேல ரொம்ப பிரியம் வந்திருக்கோம்.
நீ ஒண்ணு, நாளைக்கு பண்ணையாரு அவர் வீட்டுக்கு என்ன வர சொல்லிருக்காரு.
அப்படின்னா நான் சொல்றபடி செய்ய.
உன் யோஜனையை கேட்காம போவனா என்ன? என்ன
வந்து
என்னப்பா பவளமலை, ஊர்ல எத்தனையோ ஏரி குளம் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு இந்த குட்டையில வந்து எருவ மாட்டை குளிப்பாட்டிக்கிட்டு நிக்கிறிய?
ஏல, உனக்கு என்னடா தெரியும்? நான் இன்னைக்கு தான் பட்டு துண்டு எடுத்து இடுப்புல கட்டிருக்கேன், புதுசா சட்டை வெட்டி எல்லாம் போட்டிருக்கேன். இன்னைக்கு இங்க இந்த எருவாடு சேத்துல வந்து போச்சு. எங்க சின்ன ஆசமா என்னடான்னா உடனடியா கழுவி கொண்டாடாங்கிறாரு. நான் ஏரி குளத்துக்கு போனா என் வேட்டி சட்டை என்னடா ஆகிறது? போடா.
அழுக்குப்படாம தொழில் செய்யறியோ?
ஏண்டா தடா போடா போடா.
சரிதான்.
சொல்ல வந்தது ஆளை போடுற ஆளு.
எருமை
யார கூப்பிடுற போது பாபா
ஒன்னே ஏயா வாயா அப்படி. இண்டையா எருமகள் ஒரு லட்சமா இது? எருமகள் ஒரு லட்சமா இது என்ன?
தண்ணியெல்லாம் மேல பட்டுருதா?
சீச்சி வராத.
கோச்சிக்காத பாவாரியே, உனக்கு சோதி தெரியுமா?
என்ன சரி,
இந்த கடுதாசி விஷயம் உங்க சின்ன எஜமானுக்கு தெரிஞ்சு போய் நான் பட்ட பாடு.
இங்க மாத்திரம் என்ன வாழுது? நீ கொடுத்த கடதாசி எங்க பெரியாவுக்கு தெரிஞ்சு போய் நான் பிழைச்சதே மறுபடியும்.
விட்டு தள்ளு பாவாய். அப்புறம் நம்ம சொந்த விஷயம்.
சிரிக்காத, நீ சிரிச்சா எனக்கு பயமா இருக்கு.
ஏன் பேசு பேசு பேசியே கொள்ளு. இருந்தாலும் நான் அதுக்கெல்லாம் கவலைப்பட போறதில்ல.
ஏ ஓயா.
அடி தாராபுரம் தாம்பரம் உன் தலையில கனகாம்பரம்.
அடையகாம்பரம் சிதம்பரமும் எடுப்பில பீதாம்பரம்.
அடி தாராபுரம் தாம்பரம் உன் தலையில கனகாம்பரம்.
ஏகாம்பரம் சிதம்பரமும் இடுப்பில பீதாம்பரம்.
கஞ்சாடையால தவிக்கிறோம், வாடையால மலைக்கிறோம். கஞ்சாடையால தவிக்கிறோம், வாடையால மலைக்கிறோம்.
கட்டாயமா கண்ணையும் காதையும் கட்ட வண்டியில் அனுப்புறோம். காதல கட்ட வண்டியில் அனுப்புறோம். கட்டாயமா கண்ணையும் காதையும் கட்ட வண்டியில் அனுப்புறோம். காதல கட்ட வண்டியில் அனுப்புறோம்.
அடி தாராபுரம், அடி தாராபுரம் தாம்பரம் உன் தலையில கனகாம்பரம்.
ஏகாம்பரம் அடையகாம்பரம் சிதம்பரமோ எடுப்பில பீதாம்பரம்.
மனசுக்குள்ளே அடக்கி வச்சு மாச கணக்க மழுப்புறோம். ஆமா, மனசுக்குள்ளே அடக்கி வச்சு மாச கணக்க மழுப்புறோம்.
நீ மறந்து புட்டே தூங்கினாலும் மமட்டியால எழுப்புறோம்.
மனசுக்குள்ளே அடக்கி வச்சு மாச கணக்க மழுப்புறோம்.
நீ மறந்து புட்டே தூங்கினாலும் மமட்டியால எழுப்புறோம்.
பவுச பார்த்து பந்து போல பாஞ்சு பாஞ்சு குதிக்கிறோம். ஓ பவுச பார்த்து பந்து போல பாஞ்சு பாஞ்சு குதிக்கிறோம்.
பப்பாளி பழம் தலைய வாங்க சமயம் பார்த்து இருக்கிறோம். தலைய வாங்க சமயம் பார்த்து இருக்கிறோம். பப்பாளி பழம் தலைய வாங்க சமயம் பார்த்து இருக்கிறோம். தலைய வாங்க சமயம் பார்த்து இருக்கிறோம்.
ஆள் இல்லாம வெம்புறோம்.
இது நூல் இல்லாத பம்பரம்.
அட நாட்டு போறோம்,
காட்டு போறோம்.
சே சே மோட்டு போறோம்.
அப்புறம்
தாராபுரம் தாம்பரம் உன் தலையில கனகாம்பரம்.
ஏகாம்பரம் சிதம்பரமும் இடுப்பில பீதாம்பரம்.
அடி தாராபுரம் தாம்பரம் உன் தலையில கனகாம்பரம்.
ஏகாம்பரம் சிதம்பரமும் இடுப்பில பீதாம்பரம்.
எடுத்த எந்த காரியமும் இனிமே ஜெயம்தான். உங்ககிட்ட கேட்காமலே எல்லா விஷயத்தையும் நானே முடிச்சிட்டேன்.
எந்த விஷயத்துக்குப்பா?
செங்கோடனை தீர்த்து கட்டுற விஷயம்.
ஐயோ, என்ன மாயாண்டி?
ஏன் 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 நீங்க பயப்படுறீங்க? உங்க மேல ஒரு தப்பு வராம நான் பாத்துக்கிறேன்.
மாயாண்டி, என் மனசு ஒத்துக்கலப்பா. என்ன இருந்தாலும் என் கூட பிறந்த தங்கச்சி மகன், அவனை நீ கொல்றேன்னு சொன்னதும் என் ரத்தமே துடிக்கணும்.
நீங்க ஒண்ணு, உங்களை அடிக்கிறேன்னு சொன்ன உடனே என் உடலே துடிச்சுதே. உங்களை தாய் மாமன் கூட பார்க்காம உங்ககிட்ட சண்டைக்கு வர்றான். நான் எங்க மாமன் கூட பேசிக்கிட்டு இருந்தா என்கிட்ட வம்பு சண்டைக்கு வர்றான். என் முறை பொண்ணு ரங்கம்மாளை கூட்டிட்டு போய் தனியா ரகசியம் பேசுறான். இதையெல்லாம் கண்ணால பார்த்த பிற்பாடு இந்த மாயாண்டி சும்மா இருப்பானா? இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
மாயாண்டி, மாயாண்டி, இரு இரு இரு, முள்ள பேசு.
அதெல்லாம் முடியாது, சொல்லுங்க. இதுக்கு
உனக்கு முள்ள பேசவே தெரியல. எந்த விஷயத்தை எங்க பேசணும் எப்ப பேசணுங்கிறதே புரியதில்லப்பா. நீ ஒரு குழந்தை மாதிரி வா, நீ வாய, நான் சொல்றேன். எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, தெருவுல எப்ப பார்த்தாலும் நாலு பய நாயா பேயா அலைஞ்சுக்கிட்டு இருக்கான்.
என்ன சொல்லுங்க.
நாம பேசுறது அவனுங்க காதுல விழுந்துச்சுன்னா வம்பு தானே. இது என்னத்துக்கு நமக்கு? மாயாண்டி, நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளு. நீ எதை சொன்னாலும் நான் ஒத்துக்கிறேன். அந்த பயலை கொல்றேன்னு சொல்ற பாரு, என் மனசு இடம் தரலப்பா, என் மனசு இடம் தரல.
சரி, அவனை முடிச்சிடுறேன்.
முறி, அதை வேணா செய். நீ எதுக்கும் உட்காந்து பேசு, உட்காந்து பேசு. அவனாவது இருக்க போறான். ஏன்னா இருப்பா, இரு இரு.
சரி, எங்க ஒரு ரூபா எடுங்க. இது என்ன ஒரு ரூபாயா?
ஒரு ரூபா தான்.
ஒரு ரூபாயா? பெரிய ரூபா கேட்டேன்.
பழைய ரூபாய கேக்குறியா? அது இப்ப வர்றது இல்லையாப்பா.
இல்லைங்க, பெரிய ரூபான்னா 100 ரூபா.
100? நீ என்னப்பா 100?
எடுங்க எடுங்க.
இது நெருப்பட்டி வச்சிருக்கிறியா?
இல்ல, நானே கொளுத்துறேன்.
பத்த வச்சிட்டியா?
ஓஹோ, பத்த வச்சுட்டேன், பத்த வச்சுட்டேன், பத்த வச்சுட்டேன்.
ஏன்பா
நீங்க ஒண்ணு, இந்த ஆளுகளுக்கெல்லாம் கொடுத்த அந்த பய திமிர அடக்க வேணா.
அதுக்கா 100 ரூபா?
ஆளை கொல்றதுன்னா 500, காலை கையை ஒடிக்க 300, ஊமை அடி அடிக்க 200, வாய் மிரட்டலுக்கு 100.
அடப்பாவி, இது என்னப்பா மளிகை கடையில சாமானுக்கு விலை சொல்ற மாதிரி மனுஷன் உயிருக்குள்ள விலை சொல்லிக்கிட்டு இருக்கிற?
நீங்க ஒண்ணு, இந்த ஐட்டமே தனி. நீங்க பணத்தை எடுங்க.
அட பணம் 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 எங்கப்பா போகுது? வேலையை முடிச்சுக்கிட்டு வா, என் பணத்தை தர்றேன்.
மெதுவா நீங்க பேசுங்க.
போட்டோம். அதோட அந்த செங்கோடன் பையன் இருக்கானே, அவன்கிட்ட என் வீட்டு விவகாரத்திலே தலையிட மாட்டேன்னு ஒரு கடுதாசியில எழுதி வாங்கிக்க.
கடுதாசிலேயே?
ஆமா. அப்புறம் அவன் தங்கச்சிக்கிட்டையும் என் மகனை கல்யாணம் பண்ண மாட்டேன் ஒரு வரி அந்த கடுதாசியில கோடியில எழுதி வாங்கிக்க. போதும் எனக்கு.
ஓ, இன்னொரு விஷயம் இல்ல சொல்றேன், நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, கச்சிதமா முடியும். இந்த மாயாண்டி திட்டமே வெட்டு ஒண்ணுதான், துண்டு ஒண்ணுதான்.
அது என்னப்பா வெட்டு ஒண்ணு துண்டு ஒண்ணு?
தெரியாதா உங்களுக்கு? இந்த சித்திரவதைன்றாங்களே, அது இந்த மாயாண்டிட்ட தான்.
சட்டு புட்டுன்னு ஆக வேண்டிய.
கையிலே வளவி எல்லாம் கலகலன்னு ஆடையிலே, உன் காலிலே கொலுசு ரெண்டும் ஜதி தொடையிலே, கஞ்சிப்பானை தூக்கிக்கிட்டு காணாமே சுண்டு நை போட்டுக்கிட்டு போறவளே. போறவளே போறவளே பொன்னுரங்கம் என்ன புரிஞ்சுக்காமே போறியே நீ சின்ன ரங்கம் ரங்கம். போறவளே போறவளே பொன்னுரங்கம் என்ன புரிஞ்சுக்காமே போறியே நீ சின்ன ரங்கம் ரங்கம்.
காடு வயல படைச்சு கலப்பைய படைச்சா, இந்த கன்னி பொண்ணையும் படைச்சு உன் கண்ணு ரெண்டையும் படைச்சா. நேச மச்சான் சொல்லு மச்சான். என்ன மச்சான் அப்படி பாக்குறீங்க? ஏறு ஓட்டி சோறு காட்டும் ஆசை மச்சான் மச்சான், யாரு ஒண்ணு தாறுமாறா பேச வச்சான் மச்சான். ஏறு ஓட்டி சோறு காட்டும் ஆசை மச்சான் மச்சான், யாரு ஒண்ணு தாறுமாறா பேச வச்சான் மச்சான்.
தாறுமாறா பேசவல்லே பொன்னு ரங்கம் ரங்கம் பொன்னு ரங்கம், கஞ்சி ஆறி போனா பிடிக்குமாயே சின்ன ரங்கம் ரங்கம். தாறுமாறா பேசவல்லே பொன்னு ரங்கம் ரங்கம் பொன்னு ரங்கம், கஞ்சி ஆறி போனா பிடிக்குமாயன் சின்ன ரங்கம் ரங்கம்.
ஆறி போனா போகட்டும் ஆசை மச்சான் மச்சான் ஆசை மச்சான், கஞ்சி அப்பனுக்கு கொண்டு போறேன் அருமை மச்சான் மச்சான். ஆறி போனா போகட்டும் ஏ ஆசை மச்சான் மச்சான் ஆசை மச்சான். கஞ்சி அப்பனுக்கு கொண்டு போறேன் அருமை மச்சான் மச்சான்.
தன்னந்தனியா போறியே ஏன் பொன்னுரங்கம்,
போனா தைரியமா திரும்பி வருவா சின்னரங்கம்.
தன்னந்தனியா போறியே ஏன் பொன்னுரங்கம்,
போனா தைரியமா திரும்பி வருவா சின்ன ரங்கம் ரங்கம்.
மண்ணை நம்பி மரமிருக்கேன் பொன்னுரங்கம்,
அந்த மரத்து நிழல் குடியிருப்பா சின்ன ரங்கம்.
போறவளே போறவளே பொன்னுரங்கம், இன்னும் புரிஞ்சுக்காமே போறியே நீ சின்ன ரங்கம் ரங்கம். போறவளே போறவளே பொன்னுரங்கம், இன்னும் புரிஞ்சுக்காமே போறியே நீ சின்ன ரங்கம்.
சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
ஓ, நல்லா ஞாபகம் இருக்கு.
போங்க. சீக்கிரம்.
நீ போடா. நான் எதுக்கு போடா? வழியில போற பொட்டுக்கிட்ட உனக்கு என்னடா பேச்சு?
ஒன்றரை தடத்தை பார்த்துக்கிட்டு நீ போடா.
கேக்குற கேள்விக்கு சரியா பதில் சொல்லல என்ன செய்யணும்?
என்றா செய்வ?
என்ன செய்யாது?
ஒருத்தார்க்கு ஒரு நாள் இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ்.
அப்படின்னா என்னம்மா?
அப்படின்னா
அண்ணா, ஐயோ செங்கோடா, என்னப்பா இது?
ஐயோ, இவர்தான்பா பண்ணையார் மகன்.
ஐயோ ஐயோ, அட கடவுளே, இந்த பையனை ஏன்டா இந்த நிலைமைக்கு ஆளாக்கிறேன்?
அண்ணனுடைய ஆத்திரம் எப்படியா முடியணும்?
ஐயோ இல்லம்மா, நடந்ததை விலாவரியா கேட்டுக்கிட்டு பேசுங்க.
இனி என்ன கேட்கறதுக்கு இருக்கு? ஊர் பையக்கு ஆளாயிட்டோமே அப்பா.
அம்மா, நான் இவனை அடிக்கலம்மா.
போய் வேற சொல்ல கத்துக்கிட்டியா?
ஐயோ, நான் போய் சொல்லிங்க, நான் இவனை அடிக்கலைங்கம்மா.
ஐயோ, செத்த போன மாதிரி இருக்கானே, இவங்க அப்பனுக்கு தெரிஞ்சு. ஐயோ, நினைக்கும் போது எனக்கு பயமா இருக்கு.
ஏன்டா நிக்கிறீங்க? போய் வைத்தியரை கூட்டிட்டு வாங்க.
ஓடுறா ஓடு, இன்னும் ஏன் நிக்கிற?
நான் அடிக்கிறீங்க. எல்லாம் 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 உங்க எல்லாரும் சேர்த்துக்கிட்டு நான் அடிச்சேன்.
போங்க அண்ணா, போங்க அண்ணா. ஐயோ
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். ஏட்டையா, என் பையன் அடிச்சதும் இல்லாம வீட்டுல விட போட்டு புதைக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டாங்க. அட பாவி, நீ நாசமா போ, நல்லா இருப்பியா? ஏட்டையா, என் கண்ணு முன்னாலே இந்த பையனை தூக்கு போடுங்க, தூக்கு. அட பாவி, என் பையனை பார்க்க முடியலையே. ஐயோ
செங்கோடா, எவ்வளவு சாமர்த்தியமா அந்த வேலையை செஞ்சுட்டு எங்களை ஏமாத்தி போட்டேன். 316 போடா வரங்க.
ஐயோ
ஏட்டையா ஏட்டையா, என்ன என்ன வேணாலும் செய்யுங்க, எனக்கு விலங்கு மாத்திரம் போடாதீங்க. அப்புறம் நான் மனுஷனா உலகத்துல உலாத்த முடியாதுங்க. நல்லா விசாரணை பண்ணிக்கங்க.
என்னடா விசாரணை பண்றது? விசாரணையா? நடந்ததெல்லாம் நானே கண்ணால பார்த்தேன். ஏட்டையா மாட்டுங்க வளங்க.
என்ன
ஐயா ஐயா, ஏட்டையா, என் பேச்சு கேளுங்க ஐயா. அவசரத்துல புத்தி தடுமாறி போய் என் மகன் தெரியாம இந்த காரியத்தை செய்துட்டான். இனிமே என் மகன் இப்படி எல்லாம் செய்யவே மாட்டான். இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சுடுங்க ஐயா. ஐயா, இல்லன்னா அந்த சங்கிலி என் கைக்கு போடுங்க ஐயா.
அம்மா அம்மா, என்னம்மா நீங்களே என்ன கொலைக்காரன்னு சொல்லி செயலுக்கு அடிச்சு போடுங்க போல இருக்கு.
ஐயோ, என்னடா இது? இப்போ ஏன்டா பொய்ய சொல்ற? உண்மை சொன்னாலாவது மன்னிச்சுடுவாங்க, பொய்ய சொல்லாதடா.
அம்மா, உங்க மேல சத்தியமா இந்த பையனை நான் அடிக்கலாமா?
ஐயோ, நான் என்ன செய்வேன்? அண்ணா அண்ணா, ஏதோ தவறுதலா நடந்துடுறதுக்காக எல்லாரும் முன்னாடியும் அவனை இப்படி அவமானப்படுத்தணுமா? என் வீட்டுக்காரையும் ஊரை விட்டு போக வச்சு என் மகனையும் என்னை விட்டு பிரிக்கிறதுல நீங்க என்னென்ன லாபத்தை காண போறீங்க? நாம ரெண்டு பேரும் ஒரு தாய் பிள்ளைங்கிறத நினைக்க வேண்டாமா? நான் கஷ்டப்படுறது உங்களுக்கு சங்கடமா தெரியலையா? உங்க ரத்தம் துடிக்கலையா அண்ணா? எங்க குடும்பம் நடுத்தரவுல நிக்கிறது உங்களுக்கே சம்மதமா இருக்கா அண்ணா? அந்த அவமானம்.
பேசாத. உன் மகனை எப்படி மண்டையை உடச்சு அலங்கோலமா படுக்க வச்சுட்டா உனக்கு எப்படி இருக்கும்? நீ பாத்துட்டு சும்மா இருக்கியா? என் வயிறா பத்திக்கிட்டு எரியுது. இந்த பயலை துண்டு துண்டா வெட்டி தூக்குல போட்டா என் மனசார.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
பேசாத. வேட்டையா என்ன பேசாம நிக்கிறீங்க? சகில கட்டி இழுத்துட்டு போங்க.
ஐயோ,
போடாத உள்ள.
ஏட்டையா, இந்த அம்மா அழுவாச்சியை கண்டு இந்த செங்கோடனை விட்டீங்க, அப்புறம் எத்தனையோ கொலை செய்ய ஆரம்பிச்சிடுவான்.
வாழ்ற குடும்பத்தை கெடுக்கிற புண்ணியமா நீ எங்க இருந்தப்பா வந்து சேர்ந்தே? உனக்கு நாங்க என்னப்பா கெடுதல் செய்தோம்?
என்ன ஏட்டையா நீங்களும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
இழுத்துட்டு வாங்க.
செங்கோடா, என் கண்ணே, ஐயா ஐயா ஐயா, உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டு ஐயா. என் மகனை விட்டுடுங்க. அவனை கொண்டு போறீங்கன்னா ஒரு குடும்பமே நாசமாயிடும் ஐயா, ஒரு குடும்பமே நாசமாயிடும்.
தங்கா, இந்த பழி எங்க தலைமையிலேயே போகட்டும். நீயும் அம்மாவும் எனக்காக கச்சேரி கொண்டே வந்து போடாதீங்க. அம்மா சாக்கிறதை.